ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஸோ நான் வந்து என்னால் வீடியோ போட முடியல. இப்போ ஏன்னா குழந்தைங்கள பார்க்குறக்கே டைம் சரியாக இருக்குது. பத்தாக்குறைக்கு எத்தனையோ பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் போட முடியலை. ரொம்ப ஒரு மாதிரி இஷ்யூ, நிறையா இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ எல்லாருமே இந்த மைவித்தில் இருக்கவங்க எல்லாருமே இந்த மைவித்ரி வீடியோ பற்றி வாட்ச் பண்ணிட்டே வந்துகிட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல நியூஸாக சொல்லிட்டு வராங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனால் வந்து உண்மையிலேயே நம்மளை அலக்களிக்கிறாங்களா இல்லை ஒரு மாதிரி மைண்ட் வந்து அவங்க சொல்கிறப்பலாம் நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது, வந்துடும் வந்துடும் வந்துருன்றப்ப கரெக்டாக அந்த டேட்டும் அந்த டைமும் சொல்கிறாங்க. நம்பிக்கை இல்லாமல் இல்லை, இருக்குது. ஆனால் வந்துட்டால் அந்த ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் போச்சுன்னா ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவாங்க எல்லாருமேவும். வந்துடும் அப்படின்றது வந்து எல்லாருக்குமேவும் ஒரு நம்பிக்கை பாதி கம்மியான மாதிரி தான் இருக்குது. ஆனால் எப்போ வரும் அப்படின்ற டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு வீடியோவில். ரொம்ப சந்தோஷம். அது வந்துட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் வரலைன்ற பட்சத்துக்கு எல்லாருமே ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. ஒரு மாதிரி அவங்களுக்குமேவும் மனசளவுலையும் சரி நிறையா ப்ரெஷராக இருப்பாங்க. அவங்களும் ரொம்ப டிப்ரெஷனில் போயிடுவாங்க. என்னையை பொறுத்த மட்டும் மூணே மூணு விஷயங்கள தான் நம்ம டிப்ரெஷன் அதிகமாகிறது. அதில் முக்கியமாக ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து ஹெல்த்து. ஹெல்த்து நம்மளால் நல்லா இல்லை, நம்மளுக்கு நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு, உடம்போ மன நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு நம்மளால் வந்து எந்த ஒரு அடுத்த விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதுக்குள்ளே போக முடியாது, நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது. அடுத்து பார்த்திங்கன்னா கையில் பணம் காசு இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு சுத்தமாக நம்மளுக்கு வந்து கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதையும் நம்மளால் வந்து எப்படி ரன் பண்ணிட்டு போக போகிறோம், ரன் பண்ணிட்டு போக போகிறோம், ரன் பண்ணிட்டு போக போகிறோம் அப்படின்ற ஒரு மெத்தட்லேயே இருப்போம். வாழ்க்கையை அடுத்து எப்படி ஓட்ட போகிறோம் அப்படின்ற அதுலேயும் கொஞ்சம் டிப்ரெஷன் ஆயிடுவோம். ரிலேஷன்ஷிப் மூணாவது. ஸோ நம்மளுக்கான கிடச்ச ரிலேஷன்ஷிப் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பாக கிடச்சிருந்துச்சின்னா நம்ம எந்த ஒரு இதுக்கும் பயப்பட தேவையில்லை. அடுத்தடுத்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம மூவ் பண்ணிட்டே போயிடுவோம். நம்மளுக்கு கிடச்ச ரிலேஷன்ஷிப் தொந்தரவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் எந்த ஒரு இதுவுமே நிம்மதியாக செய்ய முடியாது. எப்போ எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்றது தெரியாமல் இருக்கும். அதனால் வந்து இந்த மூணுமே நம்மளுக்கு கரெக்டாக இருந்தால் மட்டுமே தான் நம்மளால் ப்ராப்பராக ரன் பண்ணிட்டு போக முடியும். அதில் இப்போதைக்கு நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறது இந்த மைவீத்தில் இருக்கவங்க பாதி பேர் மாட்டிக்கிட்டு இருக்கிறது இந்த வெல்த்தில் மட்டும்தான், அதாவது இந்த பண விஷயத்தில் மட்டும்தான். ஸோ அதுவுமே கொஞ்சம் வந்து வரும் அப்படின்னு நம்பிக்கை கொடுக்குறவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. அது வந்துருச்சு அப்படின்ற பட்சத்துக்கு உண்மையிலேயே உங்களுக்கு thanks. வரலைன்ற பட்சத்துக்கு தான் எல்லாருமே கொஞ்சம் அந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து இன்னும் எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். ஸோ டைம் சொல்லியிருக்காங்க இல்லையா, பார்ப்போம் பொறுத்திருந்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்டு பில்லு காசு, வாடகை இன்னி இந்த வருஷத்துக்கு ஏற்றிருப்பாங்க, எல்லோரும் மேக்ஸிமம் ஏற்றிருப்பாங்க. அதனால் நான் சொல்கிறேன், எல்லாருமே ஏதோ ஒரு பிரச்சனையில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும், வட்டி வந்து கட்ட முடியாமல் இருக்கும், நிறையா வந்து நிறைய பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணிட்டே வந்திருப்பாங்க அந்த மைவி தெருக்குள்ளே இருக்கவங்க. மைவி தெருக்குள்ளே இருக்கவங்க நானும் தான், என்னையும் தான் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ அதனால தான் இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இந்த பிக்சரில் இருக்க மாதிரி நம்மளுக்கு ஒரு சீக்கிரம் நல்ல பொழுது விடிஞ்சிராதா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் என்னைய மாதிரி நிறையா பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக வந்து நீங்கள் சொன்னது வந்து சொல்லிக்கிட்டு இருக்கவங்க, அதாவது மைவி3 நான் கன்ஃபார்மாக வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கு முக்கியமான ஒரே ஒரு வேண்டுகோள், உண்மையான தகவல் மட்டும் பகிர்வீங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் சொல்கிறோம். எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். வந்துருச்சு, தைப்பூசம் வரைக்கும் டைம்ன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நன்றி. ஏன்னா எல்லோரும் பேச்சுக்களுக்கும் ஏச்சுக்களுக்கும் ஆளாகிக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளால் அதை வந்து எதிர்த்து ஃபேஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது கிடச்சிட்டா நம்ம ஏச்சு பேச்சு வாங்குறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் இல்லையா? பார்ப்போம் எது வரைக்கும் போகுதுன்னு நம்பிக்கையோடு காத்திருப்போம். நன்றி. Thanks to all brothers and sisters.